உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். அகில இந்திய காந்திக்கு, இளைஞர் ராகுல் காந்திக்கு, அன்னை சோனியா காந்திக்கு, அன்னை சோனியா காந்திக்கு, அகில இந்திய
டேய், அவர் இருக்காராடா, வண்டி ஓட்டுறாரா? இதோ வந்திருக்காரு, அவர் தான் வண்டி ஓட்டுனது அவர் தான். நான் டிரைவர்.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே.
முகவரியை தருகிறார்கள். இந்த கதை விளக்கம் கிடையாது, தெரு பேர் கிடையாது. கேட்டால் ABCD இதுதான். இங்கே எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்றால் 10க்கு 10 100.
இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஓயாமல் ஒரு நாள் கூட அவர் எப்பொழுது தூங்குவார், எப்பொழுது சாப்பிடுவார் என்பதே தெரிய அந்த அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில தலைவர், அருமை தலைவர்.
இருக்கட்டும், பணக்காரன் இருக்கட்டும், இன்னொரு ஆள் இருக்கட்டும், மகிழை இருக்கட்டும், புருஷன் இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரே ஓட்டு தான், ஒரே ஹக்கு தான். உங்களோட ஓட்டு, உங்களோட ரைட் அவர் எடுத்து ட்ரை பண்றாரு. ஏன் இப்போ அது பண்ணலன்னா அவர் ஆட்சி பிடிக்கிறது ஆகுறதில்லை. ஆட்சி பிடிக்கிறதுக்கே பவர் கொடுக்கறது என்ன வேணாம் வேணாம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அது இங்கே நான் நடக்கிறது இல்லைன்னா நான் என்னோட மனசாட்சி சொல்றது. ஏன்னா நாங்க அந்த மாதிரி வேலை இங்க பண்ணின்னு இருக்கிறீங்க. இல்லை கூட நம்மளோட ஸ்டேட்ல மகாதேவபுரா அசம்பிளி பார்லிமெண்ட், ஒரு அசம்பிளி மகாதேவபுரா, பெங்களூர் சென்ட்ரல் பார்லிமெண்ட், 5 அசம்பிளி நாங்கள் ஜெயிச்சிருக்கேன். ஒரே ஒரு அசம்பிளி மட்டும்தான் அந்த வந்திருக்கிற மார்ஜின் போகுது. அவர் அதிக சீட்டு ஓட்டு எடுக்கிறாரு. என்ன பண்ணிருக்கிறேன்னு பார்த்தா அந்த ஆளே இல்லை. ஒரு வீட்டில் 900 பீப்புள், ஒரு பப்பு, இந்த ஹோட்டல் கடையில் 300 பீப்புள், இந்த மாதிரி திருடு பண்ணி ஓட் போட்டுருக்கிறாரு. இவரு நம்மளோட பிரஜாதந்திரம், நம்மளோட ஹக்கு, நம்மளோட ரைட் எடுத்துக்க ட்ரை பண்றாரு. நான் உங்களுக்கு என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸ் கட்சியோட ஒரு ஒரு தொண்டருக்கு நாங்கள் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம கட்சி வந்து இங்கே வந்திருக்கிற டைமில் அது என்ன சார் அது what is that Kalaignar மகளிர் உரிமை தொகை, இவ்வளோ பேர் உக்காந்து வந்து நிற்குதம்மா உங்களுக்கு? உங்க ரைட் பணம் வந்து நிற்குதா இல்லையா? 1000 ரூபாய். ஆமா, கர்நாடகத்தில் நாங்க 2000 ரூபாய் கொடுத்துன்னு இருக்கிறீங்க. ஏன் நம்ம தலைவர் ராகுல் காந்திஜி சொன்னாரு, எல்லாருக்குமே அவர் அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா போகணும், யாரும் மிடில் மேன் இல்லை. இது நான் இதை பத்தி பேசினா என்ன சொன்னாரு தலைவர் மோடி, திவாலி ஆயிடும், திவாலி ஆயிடும், இந்த உங்க ஸ்டேட் இதாகிடுறது, உங்களோட ஃபைனான்சஸ் போடுறது, இந்த மாதிரி சொன்னாரு. இப்போ என்ன பண்ண இருக்கிறாரு, பீகார்ல எடுத்துன்னு போய் 10,000 ரூபாய் அவர் அக்கௌண்ட் டைரக்டா போடுறாரு.
எலெக்ஷன் வேணும்னா ஓட்டுக்கோசரம் என்ன பண்றாரு? உங்க நெக்ஸ்ட் உங்க முன்னால வராரு. வந்துட்டு என்ன பண்றாரு? இந்து முசல்மான், நீ என்ன பேசுற, என்ன சாப்பாடுற, தமிழ்ல தமிழ் இல்லையா, இந்த மாதிரி நெக்ஸ்ட் ட்ரை பண்றாரு. நாங்க இந்த காங்கிரஸ் கட்சி என்ன பண்றது? இந்த தேசம் பாரத தேசம் ஒன்னா இருக்கணும், அதுதான் காங்கிரஸ் கட்சியோட வேலை, அதுதான் நம்மளோட ஐடியாலஜி. உங்களுக்கு நான் தயவு செய்து கேட்குறேன், முன்னால எலெக்ஷன் வருது, பார்த்துட்டு ஓட் பண்ணுங்க. இந்த ஓட் உங்க ஓட் உங்க அதிகாரம் உங்க கையில வச்சுங்க. நான் சொல்லிட்டு இங்க என்ன இங்க முன்னால வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி, காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி.
இங்கே நம்முடைய தலைவர் பெருமக்கள் எடுத்துரைத்தார்கள். நிறைவாக நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்களும் உங்களிடம் உரையாற்ற இருக்கிறார். 1947 ஆகஸ்ட் 15 நாம் விடுதலை அடைந்தோம். சுதந்திர காற்றை சுவாசித்தோம். 1949 நவம்பர் 26ஆம் தேதி சட்டத்தை இயற்றி பாபா சாஹேப் அம்பேத்கர் முடித்தார். 2 மாதம் காத்திருந்து 1950 ஜனவரி 26 நம்முடைய தேசம் குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டது. நமக்கென்ற ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார்கள். 1950 குடியரசு, 52 முதல் தேர்தல். அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன முக்கியமாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதினார்? எல்லோருக்கும் வாக்குரிமை, படித்தவர்களுக்கும் வாக்குரிமை, படிக்காதவர்களுக்கும் வாக்குரிமை, வசதி படைத்தவர்களுக்கும் வாக்குரிமை, ஏழை எளிய மக்களுக்கும் வாக்குரிமை. இந்த வாக்குரிமை என்பது சமமான எல்லோருக்குமான வாக்குரிமை. ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவில் என்ன இருந்தது? பட்டாதாரிகளுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. படித்த மிட்டா மிராசர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. நம்மளை போன்ற இங்கு உட்கார்ந்திருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு வாக்கே கிடையாது. எல்லோரும் வாக்கு போடுவார்கள். அந்த காலத்தில் நம்ம மக்கள் எல்லாம் எட்டி எட்டி பார்ப்பார்கள், என்ன அவர்கள் மட்டும் ஏதோ வாக்கு போட்டியில வாக்கு போடுகிறார்களே. ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்த பிறகு, ஜவஹர்லால் நேரு பிரதமரான பிறகு, அரசமைப்பு சட்டத்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் தலைமையில இயற்றி எல்லோருக்கும் வாக்குரிமை என்ற அந்த அதிகாரத்தை மக்களிடம் கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம். ஆனால் அந்த வாக்குரிமை இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்று நினைத்து பார்க்கிறோம். என்னுடைய வாக்கை என்னால் அளிக்க முடியவில்லை. இங்க உட்கார்ந்து இருக்கிற உங்களுடைய வாக்கை திருடி விடுவார்கள். யாரோ ஒருவர் வாக்களிப்பார். இறந்தவர்களுக்கு வாக்கு உண்டு, உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கில்லை. இதுதான் மோடி அரசாங்கத்துடைய மாடல். இதை கண்டித்துதான் இந்த கையெழுத்து இயக்கம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆதாரம், எப்படி இவர்கள் திருடினார்கள் என்பதை பற்றி எல்லாம் கேட்டார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்தியாவில் உள்ள எல்லா பத்திரிகையாளரும் அழைத்து சொன்னார், மகாராஷ்டிரா தேர்தலிலே என்ன நடந்தது, ஹரியானா தேர்தலிலே என்ன நடந்தது.
ஒரே ஒரு போன் பண்ண. ஒண்ணு போடுங்க சார், ஒண்ணு போடுங்க சார்.